ஏன் எல்லாரும் சும்மா உட்கார்ந்திருக்கீங்க? பாட்டு பாடுங்க.
சொல்றாள்ல, பாடுங்க. இத்தனை பொம்பளைங்க இருக்கீங்க, பாடுங்கம்மா. என்னடா இது இப்படி வெக்கப்படுதுங்க பாட்டு பாட சொன்னா? என்ன தெரியாதா? பாட தெரியாதா? அது சரி, கடவுள் பாட்டு தானே, பொம்பளைங்க மட்டும்தான் பாடணுமா? ஆம்பளைங்க கூட பாடலாம். கோதண்டா, நீ தான் நல்லா பாடுவியே, ஒரு பாட்டு பாடு, எல்லாம் கேட்கட்டும்.
அய ஜெய சாலினி விஜய விலாசினி விமல விபூஷணி விமலதரே கமலஜ கோமளஹார விபாஷினி காஞ்சி விபூஷணி காஞ்சிரதே ஏகலி நாசினி கல்மஷ நாசினி காந்தி விகாசினி காந்தி மதே ஜய ஜய ஸ்ரீ பகவதி பாரதி
இதுதான் சரியான சமயம். நம்ம அடிமைகளை தூண்டி விட்டா அத்தனை பேரும் துண்டை காணும் துணியை காணும் ஓடிடுவாங்க. அப்புறம் சுண்டல் திங்க ஆள் இல்லாம கௌதம் கௌரி ரெண்டு பேரும் பேந்த பேந்த முழிப்பாங்க.
என்னடா பாலு, எங்க கூட சேர்ந்து பாடாம சிரிச்சுக்கிட்டு இருக்க?
பத்ம விலோச்சனி சாம்ப சிவே.
இல்ல, நான் சின்சியரா பாடுறேன்.
பாடுப்பா. கமலஜ கோமளஹார விபாஷினி காஞ்சி விபூஷணி காஞ்சிரதே ஏகலி நாசினி கல்மஷ நாசினி காந்தி விகாசினி காந்தி மதே ஜய ஜய ஹே ஸ்ரீ பகவதி பாரதி
என் இனிய தோழா, உன் சுயரூபம் காட்டு.
பத்ம விலோச்சனி சாம்ப.
ஐயோ, பொம்மையில கீழே விழுந்துருச்சு.
ஐயோ, யாராவது தள்ளி விட்டாங்களா?
எல்லாரும் இங்க நிக்கிறோம். யார் அத்தை போய் தள்ளி விட்டுருக்க முடியும்? தானாதான் விழுந்திருக்கோம்.
ஏண்டா இங்க என்னதான் நடக்குது?
ஆமாம்மா, ஒன்றும் இல்லைம்மா, நீ உட்காருமா, நீ உட்காரு உட்காரு உட்காரு. உமா, அதை அதை எடுத்து வைம்மா. கௌரி கௌதம், நம்ம பாடுவோம். அய ஜெய சாலினி விஜய விலாசினி விமல விபூஷணி விமலதரே கமலஜ கோமளஹார விபாஷினி காஞ்சி விபூஷணி காஞ்சிரதே கமலஜ கோமளஹார விபாஷினி காஞ்சி விபூஷணி காஞ்சிரதே ஏகலி நாசினி கல்மஷ நாசினி காந்தி விகாசினி காந்தி மதே.
ஜெய ஹே ஸ்ரீ பகவதி பாரதி காந்தி விநாசினி கா.
ஏய், பாட்டை நிறுத்துடா, இங்க ஏதோ தப்பு நடக்குது.
அத்தை, தயவு செஞ்சு கொஞ்சம் அமைதியா இருங்க, எல்லாரும் பயப்படுறாங்கல்ல.
ஆ, பயப்படாம என்னடி பண்றது? என் ரெண்டு பிள்ளைங்களும் என்னை சமாதானப்படுத்தி கொலு வைக்க என்கிட்ட சம்மதம் வாங்கினாங்க. இப்ப என்ன நடக்குது பாத்தியா? ஆரம்பத்திலேயே என் பேச்ச கேட்டிருந்தா இப்படி எல்லாம் ஆயிருக்குமா?
அம்மா சொல்றதுல தப்பு இல்லைண்ணே. இங்க ஏதோ கெட்ட சக்தி இருக்குன்னு தான் தோணுது.
தம்பி, என்ன நீ என் கூட சேர்ந்துக்கிட்டு இருங்கம்மா, ஒண்ணும் இல்லம்மா.
உட்காருங்க, கொஞ்சம் இருங்க, நில்லுங்க.
ஐயோ, என்னப்பா இது சீனு? கெட்ட சக்தி அது இதுன்னு பேசிக்கிட்டு இங்க பாரு, எல்லாரும் போயிட்டாங்க பாரு.
டேய், நீ சும்மா இருடா. எல்லாத்துக்கும் காரணம் இவன் தான். இவன் தொந்தரவால தான் கொலுவே வச்சான். ஐயோ, குடும்பத்துக்கு இன்னும் என்னென்ன சோதனை வரப்போகுதோ தெரியலையே கடவுளே.
கௌதம், என்னை அவமானப்படுத்தினல, இப்போ பார் உன் குடும்பமே கதி கலங்கிடுச்சு பாத்தியா? அதுதான்டா பாலு ஸ்டைல். இனிமே நான் நினைக்கிறப்பெல்லாம் உங்களை அள வச்சு பார்ப்பேன், இதோட விட மாட்டேன்.
நீங்க சொன்னபடியே மூணு பேருக்கு சாட்டியடி கொடுத்து பார்த்துட்டேன். ஆனா பலன் இல்லை. மூணு பேரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் விட்டு கொடுக்காம பேசுறாங்க. இதுக்கப்புறமும் ஜலாவுதீன் கிட்ட இருந்து அவன் ஒப்புதலோட மிச்சம் இருக்கிற வாழ்நாளை வாங்க முடியும்னு எனக்கு தோணல. இருந்தாலும் யோசிக்க ரெண்டு நாள் அவகாசம் கொடுத்துட்டு வந்திருக்கேன்.
இதுதான் சரியான முடிவு மன்னா.
எது ரெண்டு நாள் அவகாசம் கொடுத்ததா?
ஆமாம், இதற்கு நிச்சயம் பலன் கிடைக்கும்.
எப்படி?
ஒட்டுமொத்தமாக மூன்று உயிர்களையும் பறிகொடுப்பதை விட ஒப்புதலோடு ஒரு உயிரை பறிகொடுப்பது புத்திசாலித்தனம் என்று மூன்று பேருமே ஒரு முடிவுக்கு வந்து விடுவார்கள்.
இந்த ரெண்டு நாள் இடைவெளியில நிச்சயமா அவங்களுக்கு மனசு மாறும் நம்புறீங்களா?
நிச்சயமாக உருவாகும் மன்னா, அதில் சந்தேகமே வேண்டாம். என்னை பொறுத்தவரை அவகாசத்தை மிஞ்சின ஆலோசகர் யாருமே கிடையாது. கிடைச்சிருக்கிற அவகாசத்தில் யாராயிருந்தாலும் தனக்கு சாதகமான முடிவைத்தான் எடுப்பார்கள்.
காணாமல் போன தன் குடும்பத்தாரை அலாவுதீன் தேடி இங்கு வந்தால் நாம் எப்படி எதிர்கொள்ளப் போகிறோம்?
இருட்டு உலகத்திற்கு மாயவேலி போட்டு தடுத்து விட்டால் நம்மை தவிர வேறு யாரும் உள்ளே போகாமல் செய்து விடலாம்.
ஆ, மாயவேலியை தாண்டி போகும் சக்தி அந்த அலாவுதீனுக்கு உண்டு.
எனக்கு ஒரு யோசனை தோணுது. இருட்டு உலக வாசலில.
நிறுத்தியா? இந்த விஷயத்தில் எனக்கு எந்த யோஜனையும் தேவையில்லை.
ஏன் மன்னா?
அலாவுதீன் சத்தியத்துக்கு கட்டுப்பட்டவன். நாம் அளித்த பனிரெண்டு வருட தண்டனை முடியாமல் பூதலோகம், இருட்டு உலகம் இந்த இரண்டு இடத்திற்கும் அவர் வரமாட்டார்.
ஒருவேளை அந்த அலாவுதீன் இங்கு வந்து விட்டால்?
ரசாக்கிடம் சொல்லி அவருடன் மரண விளையாட்டு விளையாட வைப்போம். நிச்சயம் ரசாக் வெற்றி பெறுவான். அலாவுதீனுக்கு மரணத்தை பரிசளிப்போம்.
அந்த அலாவுதீனுக்கு அழிவு நிச்சயம்.
அசாக்,
மன்னா,
இவங்க கூடி பேசி முடிவெடுக்கிறதுக்கு வசதியா இவங்க மூணு பேரையும் ஒரே இடத்துல கட்டி போடு.
அப்படியாகட்டும் மன்னா. ஆனால் அலாவுதீன் இவர்களை தேடி வந்தால் நான் என்ன பண்ண வேண்டும் என்று எதுவுமே சொல்லவில்லையே.
அலாவுதீன் வந்தா அவரை மரண விளையாட்டுக்கு கூப்பிடு. நான் ஏற்கனவே உனக்கு சொல்லிக் கொடுத்த தந்திரத்தை அவரிடம் காட்டு, தீர்த்து கட்டு. ஆனா அலாவுதீன் ஜெயிச்சா அத்தனை அடிமைகளையும் விடுதலை பண்ணிடுறேன்னு நீ ஒத்துக்க. அப்பத்தான் அலாவுதீன் விளையாட சம்மதிப்பாரு.
ஆ, ஆகட்டும் மன்னா, நீங்கள் சொன்னபடியே நடந்து கொள்கிறேன் மன்னா.
சரி, இவங்க மூணு பேரையும் நல்லா பத்திரமா பாத்துக்க. நான் வர்றேன்.
உத்தரவு மன்னா.
எஜமா, நீங்களே சாப்பிட்டா எப்படி? நாங்க சாப்பிட வேண்டாமா?
யார் அது?
எஜமா, எங்களுக்கும் வயிறு இருக்கு எஜமா.
ஓ, நீங்களா? உங்களை நான் மறந்தே போயிட்டேன். சரி சரி, பழைய உருவத்துக்கு வாங்க. ம், உள்ள வாங்க.
சோ ஓ அப்பாடா, இப்பதான் உயிர் வந்த மாதிரி இருக்கு. எல்லாத்தையும் அடக்கிட்டு உள்ளுக்குள்ள அடக்கோழி மாதிரி அடைஞ்சு கிடக்கிறப்போ கை காலு கழுத்துன்னு எல்லா பக்கமும் வலி விண்ணு விண்ணுன்னு பின்னி எடுத்துருச்சு.
வாய் விட்டு தும்ம முடியல, எச்சில துப்ப முடியல. அப்பாப்பா என்னடா வாழ்க்கை இது.
சாரி ஃப்ரெண்ட்ஸ்.
எஜமா என்ன சொன்னீங்க?
சாரி ஃப்ரெண்ட்ஸ்ன்னு சொன்னேன்.
ஃப்ரெண்டா? அப்ப நாங்க உங்க அடிமைகள் இல்லையா?
எப்படி நீங்க எவ்வளவு பெரிய உதவிலாம் எனக்கு பண்ணிருக்கீங்க, அதனால நான் உங்களை அடிமைன்னு சொல்ல முடியுமா?
நீங்க பேசுறத கேட்கும்போது எங்களுக்கு எவ்வளவு சந்தோஷமா இருக்கு தெரியுங்களா?
எப்படியோ ஒரு நாள் முடிஞ்சிடுச்சு. இதே மாதிரி எட்டு நாள் வேஷம் போட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, கௌதம் கௌரிய முழுசா பழி வாங்கின திருப்தி எனக்கு வந்துடும். அதுக்கப்புறம் உங்களுக்கு நிரந்தரமான சந்தோஷம் வந்துடும். அதுக்கு என்னால உத்தரவாதம் தர முடியும்.
ரொம்ப நன்றி எஜமா.
எஜமா, முதல் நாள் ஆட்டம் எப்படி? நல்லா விளையாடணுமா?
அசத்து நீங்க போங்க. கௌரி குடும்பத்தை ரவுண்டு கட்டி பயமுறுத்திட்டீங்க. அடுத்த ரவுண்ட்ல அவங்க ஒருத்தருக்கு ஒருத்தர் அடிச்சுக்கிட்டு குடும்பமே செதஞ்சி சின்ன பின்னமாகணும். கௌதமும் கௌரியும் திக்கு தெரியாம ரோட்ல நின்று ஓன்னு அழணும்.
இதுதானே உங்க ஆசை, விடுங்க அசத்திடுறோம்.
ஆ ஆ சரி சரி, நேரமாச்சு, நீங்க கிளம்புங்க. அவரும் பொம்மையை காணும் தேட போறாங்க. நாளை காலையில நானே வந்து உங்களை மீட் பண்றேன்.
சரி உத்தரவு எஜமா.
ஆ சரி சரி, பசிக்குதுன்னு சொன்னீங்களே.
ஆ இல்லை எஜமா, நாங்கள் கொலுவில் கொஞ்சமாக தான் சாப்பிட்டோம். இருந்தாலும் நீங்கள் கேட்குறீங்கன்னு போது
ஏ இரு இரு, நான் சும்மா ஒரு பேச்சுக்கு சொன்னா அப்படியே புடிங்கிட்டு வரீங்களே.
அப்போ உண்மையாக கேட்கலையா?
ஆ போங்க.
ஆ
நாம நினைச்சது நடக்க போகுது. இனிமே இந்த பாலு தொட்டதுலாம் சக்சஸ் தான்.
டாடி, ஸ்டேஷனுக்கு கிளம்பிக்கிட்டு இருக்கீங்களா?
ம், ஆமாம், ஸ்டேஷனுக்கு தான் கிளம்பிட்டு இருக்கேன். நேரமாச்சுல்ல, உனக்கு என்ன வேணும்?
இன்னைக்கு நம்ம வீட்ல கொலு பூஜை நடக்குமா நடக்காதா?
உனக்கே அந்த சந்தேகம்? ஓ, நேற்று பாட்டி சத்தம் போட்டாங்களே, அதை வச்சு கேட்குறியா?
ஆமா.
<laughs> கவலைப்படாதீங்க, நம்ம வீட்டில் கண்டிப்பாக கொலு பூஜை நடக்கும். முதல் நாள் கொலு வச்சுட்டு பூஜை பண்ணதுக்கு அப்புறம் விடாம தொடர்ந்து ஒம்பது நாளும் பூஜை பண்ணணும்னு பக்கத்து விட்டு மாமி சொன்னாங்க. அதை உங்க பாட்டியே ஏற்றுக்கிட்டாங்க.
ஏய், இன்னைக்கு கொலு பூஜை நடக்க போகுது.
<laughs>
அண்ணே ஒரு நிமிஷம் அண்ணே, நானும் உங்க கூட வந்து ரயில்வே ஸ்டேஷன்ல இறங்கிக்கிட்டோம் அண்ணே.
ஏன்பா வெளியூருக்கு ஏதாவது போறியா?
இல்லை அது இல்லைண்ணே, லோக்கல்ல தான். இன்னைக்கு பேப்பரில் என்னோட எக்ஸ்பீரியன்ஸுக்கும் குவாலிஃபிகேஷனுக்கும் தகுந்த மாதிரி ஒரு வாக்கின் இன்டர்வியூ பார்த்தேன். அதான் போய் அட்டென்ட் பண்ணிட்டு வரலான்னு.
வேண்டாம்ப்பா, இந்த வாக்கின் இன்டர்வியூ எல்லாம் நூறு பேர் வருவாங்க, ஒரே போஸ்ட் தான் இருக்கும். அதெல்லாம் உனக்கு ஒத்து வராது.
சரிண்ணே, அதுக்காக நான் வீட்லேயே உட்காந்துக்கிட்டு இருந்தா ஆ
வேலை எப்படி கிடைக்கும்னு கேட்குறியா? கிடைக்கும். உனக்கு வேலைக்கான ஏற்பாடெல்லாம் நான் பண்ணிட்டு இருக்கிறேன். Very soon you will get a very good job.
அண்ணே, அப்போ இந்த இன்டர்வியூ அட்டன் பண்ண வேண்டாங்கிறீங்களா?
அவசியமே இல்லை. Be happy. நான் ஸ்டேஷன் வரைக்கும் போயிட்டு வந்துடுறேன்.
சரிண்ணே.
கனகு, சுண்டலை நான் பாத்துக்கிறேன், நீ பூஜைக்கு வேண்டியதெல்லாம் போய் பாரு போமா.
பரவாயில்ல அத்தை, அஞ்சு நிமிஷம் வேலை முடிச்சுட்டே போயிடுறேன்.
என்னம்மா நீ எல்லாத்தையும் நீயே பார்க்கணும்னா எப்படி? ஆளுக்கு ஒரு வேலையை பார்த்தா வேலை சீக்கிரம் முடியும்ல. இந்த பாரு, நான் சொன்னதை செய்ய, நீ போய் பூஜையெல்லாம் பாரு போ.
சரி அத்தை.
அந்த பழம் வெத்தலை பக்கம்லாம் எடுத்து வையே என்ன?
சரி.
கடவுளே, இன்னைக்காவது எந்த பிரச்சனையும் இல்லாம பூஜை நல்லபடியா நடந்து முடியணும். குடும்பத்துல யாரு என்ன தப்பு பண்ணாங்களோ, நேத்து முத நாள் அதுவுமா பூஜை முடியறதுக்குள்ள ஏகப்பட்ட குழப்பம் நடந்துருச்சு.
வா பாலு. ஆமா, நேத்தியே நீ சொல்லாமலே போயிட்ட.
அது பொம்மை கீழே விழுந்தப்போ உங்க பாட்டி லோலோ லோன்னு குதிச்சாருனாங்களே, அதுக்கு பயந்து ஓடிட்டேன்.
ஷேம் ஷேம், எங்க பாட்டியை பார்த்து பயந்து ஓடிட்டியா? பாவண்டா நீ.
கிண்டல் பண்றியா என்ன? வெயிட் பண்ணி பாடுறா. இன்னைக்கு பூஜையில உன் ஃபேமிலியை டோட்டலாக அள வைக்கிறேன். பாலுவா கொக்கா.
ஆ, பூஜைக்கு நேரம் ஆயிடுச்சு, எல்லாரும் ரெடி ஆயிட்டாங்களா?
அதெல்லாம் எனக்கு தெரியாது, நான் ரெடி ஆயிட்டேன் பாட்டி.
அப்படியா, சரி சரி, உங்க சித்தப்பாவையும் சித்தியும் சீக்கிரம் ரெடியாக சொல்லு.
ஐயோ, சித்தி பழம் வாங்க கடைக்கு போயிருக்காங்களே.
அப்படியா, சரிடா, மற்றவங்களெல்லாம் ரெடியாக சொல்லு.
ம்
பத்தியா பூ பத்தலை, கொஞ்சம் தேவைப்படுது, நான் போய் வாங்கிட்டு வந்துடுறேன். எல்லாரையும் சீக்கிரமா ரெடியா இருக்க சொல்லு.
ம் பாலு, நீ இங்கே இரு, நான் போய் எல்லாரையும் கூட்டிட்டு வந்துடுறேன்.
மாறிவிட்ட தேகம் கூடு விட்டு கூடு பாய்ந்து ஆதிரூபம் அடைந்துவிட ஆசையோடு வேண்டுகிறேன். ஓம் ஓம் ஓம்.
தலை வணங்குற எஜமா.
நானும் தலை வணங்குகிறேன் எஜமா.
ம் ம் ரெண்டு பேரும் இந்த சுண்டலை சாப்பிட்டு முடிச்சிருங்க. அவங்க பூஜைக்கு வர்றதுக்குள்ள சுண்டல் காலியா இருக்கணும். குயிக்.
உத்தரவு எஜமா, நீங்க சொன்ன மாதிரி நாங்க செஞ்சு முடிச்சிடுறோம்.
ஆ ஓகே, நான் அப்புறமா வந்து உங்களை பார்க்குறேன்.
ஐயோ, அந்த படுபாவி பசங்க அம்மாவை எப்படி அடைச்சு வச்சிருக்காங்கன்னு தெரியலையே. கண்ணாடி குடுவைக்குள்ள அடைச்சு வச்சிருக்கலாம், இல்ல கல்லா மாத்தி கூட உட்கார வச்சிருக்கலாம். எப்படி வச்சிருக்காங்களோ தெரியலையே.
மைடியர் பூதம்.